நான் என் குடும்பத்தினருடன் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அன்று திருச்சி சென்றிருந்த பொழுது கண்டோன்மெண்ட் பகுதியிலுள்ள பாரதிதாசன் சாலையில் அமைந்துள்ள ஒரு வித்தியாசமான பெயரை கொண்ட அம்மிக்கல் ரெஸ்டாரண்ட்டில் பகல் அசைவ உணவு அருந்தினோம்.
சார் இது செட்டாக கொடுத்துருங்க. அதான் தான் ஒரு இரநூறுவா எவ்வளோ வரும்? நூறுரூவா நூறுரூவா அது வாங்கிக்கலாம். பிறகு இருக்காது ஒன்று. ஆனால் தொக்கு நல்லா இருக்கும்.
நெத்திலி
உங்கள் சா ஸ்பெஷலாக உங்கள் சாலை நான் வந்து சாப்பிட்ருக்கேங்க.
நெத்திலி மீன்
நெத்திலி மீன் வறுவல் ஒரு பிளேட்டு இப்படி ஏழு பீஸ் வரும். ஏழு பீஸு சின்ன சின்ன பீஸாக இருக்குது. எவ்வளோ? நெத்திலி நெத்தி ஆ நெத்திலி மீன் ஒரு தட்டு, இன்னொன்று ஒரு ஏதோ ஃபிஷ் ஃப்ரை எங்கே காமிக்க அதெல்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்க.
நெத்திலி நல்லா இங்கே வாங்களேன்.
இல்லை.
அதில் பல வகையான வித்தியாசமான கறிகளுடன் கூடிய, குறிப்பாக கருவாட்டு தொக்கு போன்ற கறிகளுடன் கூடிய அரிசி உணவு மிகச் சுவையாக இருந்தது. அதனை ரசித்து சாப்பிட்டோம்.
கேரம் போர்டு எல்லாத்தையும் போட்டு வேணாம். ம் தோத்த தாங்க முதல்ல.
நீ அங்கிட்டு அங்கேருந்து எடுக்கணும், இங்கே எடுக்கணும்.
ஆமாம், ஆ நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
இந்த பக்கம்
இது மாதிரி.